அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கொள்ளுப்பேரன் அவர் பிறந்து ஓராண்டு நிறைவடைந்து என்று அவருக்காக அவரை வாழ்த்த நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். நாம் அனைவரும் சேர்ந்து அவரை வாழ்த்துகின்றோம். அவருக்காக ஒரு தாலாட்டு பாட்டு. இதை பிழை இருந்தால் நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ சோலை மலரே ஸ்வர்ணத்தின் வான்பழமே காலை இளம் சூரியனை காட்டும் பளிங்குருவே ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ. காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, காராரும் வானத்தில் காணும் முழு நிலவே, நீராலும் கண்கடலில் கண்டெடுத்த நித்திலமே, கண்டெடுத்த நித்திலமே, ஆசை தவிர்க்க வந்த ஆணழகா, ஆசை தவிர்க்க வந்த ஆணழகா சித்திரமே, ஓசை ஒழித்து ஓசை ஒழித்து மலர் உண்ணுகின்ற தேன் வண்டே, ஓசை ஒழித்து மலர் உண்ணுகின்ற தேன் வண்டே, உள்ளம் எதிர்பார்த்த ஓவியமே, எங்கள் மடியில் கொள்ளும் பேரனாய் கொள்ளும் பேரனாய் வந்து பிறந்த பெரும் பேரே, கொள்ளுப்பேரனாய் வந்து பிறந்த பெரும் பேரே, சின்ன மலர்வாய் சிரித்தபடி பால் குடித்தாய், கண்ணலின் சாரே கனிரசமே கண்ணுறங்கு, கனிரசமே கண்ணுறங்கு. கனல் ஏற்ற வந்த களிரே, கனல் ஏற்ற வந்த களிரே, எனது மனது ஏறுகின்ற மகிழ்ச்சி பெருங்கடலே, மகிழ்ச்சி பெருங்கடலே. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. பொன்முகத்திலே இழைத்த புத்தம் புது நீலே, சின்ன மணிக்கண்ணே இமைக்காவால் மூடி வைப்பாய். ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. நல்லா இருந்தாங்களா? நல்லா இருந்தாங்களா?